ஹலோ ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு madurai க்கு பக்கத்தில் இருக்கிற திருமலை நாயக்கர் மகால் பேலஸ் அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் madurai க்கு போனீங்கன்னா அது பக்கத்துலேயே தான் இருக்குது. மறக்காமல் கண்டிப்பாக இதை பாருங்கள், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நம்ம எப்படின்றத பற்றி, உள்ளெல்லாம் எப்படி இருக்குதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு, ஃப்ரண்ட். இதுக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணுமா. டிக்கெட் கவுண்டர் கொடுக்குறாங்க. 10 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு டிக்கெட்டு. டிக்கெட்டு வாங்கிட்டு வர போயிருக்கான் சின்ன பையன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள் பில்டிங்கு. உள்ளே வந்தாச்சு என்ட்ரன்ஸுக்குள்ளே. ஒவ்வொரு தூணும் பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. திருமலை நாயக்கருடைய இது வந்து அரண்மனை பேலஸ்ஸு. ஒவ்வொரு தூணும் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த டாப்பில் வந்து கிளாஸ், மேலே வந்து டாப்பில் வந்து கிளாஸ் போட்டிருக்காங்க. அது நமக்கு சரியாக தெரில. பாருங்கள் எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் பக்கத்துலேயே எவ்வளோ பெரிய பில்லர் பார்த்தீங்களா, தூண். அது மேலே பாருங்கள் எவ்வளோ கலை நுணுக்கத்தோடு கட்டியிருக்காங்க பில்டிங்கு. பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே சுற்றி சுற்றி பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்துலேயே தூண் பாருங்கள். பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாமா? பக்கத்துலேயே அப்படியே வந்தோம்னா அடுத்தது பாருங்கள், மேலே பாருங்கள் எவ்வளோ கலை நுணுக்கம், பார்க்கறதுக்கே எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. madurai போனீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்க்காம வந்துடாதீங்க. பாருங்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் வெறும் தூண் தாங்குது. சின்ன பையன் அது அந்த தூண்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 அடி ஹைட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இதுவும் ஹைட்டு. அது பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் தெரியுதுங்களா? மேலே பாருங்கள், மேலெல்லாம் சூப்பராக இந்த பெயிண்டிங்கெல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டோம். பாருங்கள், பேக்ரவுண்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த காலத்தில் இந்த மாதிரி பில்டிங்கெலாம் பார்க்க முடியுமா? பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பெரிய ஹைட்டு பாருங்கள். அந்த மேலெல்லாம் பாருங்கள், அந்த பில்லருக்கு மேலெல்லாம் எவ்வளோ அழகு, ஒரு கலை நுணுக்கத்தோடு எல்லாம் கட்டியிருக்காங்க. எவ்வளோ சிற்பம் மாதிரி எல்லாம் பண்ணி பாருங்கள். மேலே தெரியுதுங்களா? மேலே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது பாருங்கள், மேலே சொன்னேன் இல்லைங்களா, கிளாஸ், அந்த டாப்பில் வந்து கிளாஸ் போட்டிருக்காங்க. அந்த புல்லுக்கும் பாருங்கள், அந்த பெயிண்டிங் கலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அது பாருங்கள், மேலே டாப்பில், இது டாப் சைடில் அதனுடைய கலர்லாம் பாருங்கள், பெயிண்டிங்லாம் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏதாவது எப்படி வரைஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. தலைகீழாக மாடியில் தளத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து மகாராஜா திருமலை நாயக்கருடைய சிம்மாசனம். பாருங்கள், மேலே பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கு மேலேயும் டிசைன் கலர் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த சிம்மாசனத்தில் பக்கத்துலேயே நம்ம போய் பார்ப்போம். இது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றி சுற்றி எடுத்தாலும் ஒரு பில்லராக தான் இருக்குது. நம்ம ரெண்டு கையிலையும் இது போய் கட்டுப்பிடிச்சி பிடிச்சா கூட பிடிக்க முடியாது ஒரு பில்லர். பாருங்கள், மகாராஜா சிம்மானத்துக்கு பக்கத்தில், சிம்மாசனத்துக்கு பக்கத்தில் நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அதனுடைய கலையதெல்லாம் பாருங்கள். டாப்லலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் பார்க்க தோணுது. இதெல்லாம் நம்மளுடைய இதுக்கு வந்து கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதெல்லாம் போய் மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், சிம்மாசனத்து பக்கத்தில் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நான் தனியாக நின்று எடுத்துக்கிட்டேன். அது சிம்மாசனத்தை வந்து பார்வையாளருக்காக வச்சுருக்கிறாங்க. எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி அது பாருங்கள், மேலே பாருங்கள், அதனுடைய ஓவியமெல்லாம் எப்படி வரைஞ்சிக்கிறாங்க, கலரெல்லாம் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படிங்க டாப்பில் வந்து எவ்வளோ டிசைனாக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பாருங்கள், அந்த மேலே டாப்பில் அந்த பில்டிங்கெல்லாம் அது எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ கலை நுட்பத்தோடு. இதெல்லாம் இப்போல்லாம் கட்ட முடியுமா?
எவ்வளோ காலத்துனால தாங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இருக்கிற பில்டிங்கெலாம் எங்கே இருக்குது அது மாதிரி? அப்போ ராஜாக்கள் கட்டின பில்டிங்கெல்லாம் எத்தனை வருஷமானாலும் அழகாக இருக்குது பாருங்கள். போய் நல்லா பொறுமையாக இருந்து ஒவ்வொரு கலை நுட்பத்தையும் கண்டு களிச்சிட்டு வாங்க. நான் பார்த்ததை நீங்களும் பார்க்கணும் தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். என்னடா வீடியோ போட்டுக்கிறேன்னு பார்க்காதீங்க. நான் பார்த்ததை எல்லோரும் நீங்களும் ஒரு முறை போனீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் தெரியாமையும் இருக்கும், எனக்கே தெரியாது. அங்கே போன பின்னாடி தான் ஒருத்தர் சொன்னாங்க, இது மாதிரி பக்கத்தில் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. இதே மாதிரி இது பக்கத்தில் தான் காந்தி மியூசியமெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை கூட போய் பார்த்துட்டு வரணும். அதை நான் பார்த்துட்டு அதை அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இது அரண்மனையெல்லாம் எவ்வளோ கலை நுட்பத்தோடு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு இது.
இதெல்லாம் உள்ள சூப்பராக இருக்குது. பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு வெளியே காம்பவுண்ட் சுவருக்குள்ளேயே ஒரு சிலை இருக்குது, அதை ஃபோட்டோ எடுத்துட்டோம். பார்த்துங்க. அப்புறம் பக்கத்துலேயே என்னென்ன இருக்குதுன்றதை பற்றி இந்த சுற்றுலா தலங்கள்லாம் பார்த்துக்குங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.